General salute! Present! Ups! Guard of honor! Slope! Ups! Guard of honor! Order! Ups! Guard of honor left front, left! Up!
Sir. Sir. Sir, casual sir.
இன்று நான் பொறுப்பெடுத்துக் கொண்டேன். கடந்த 7 மாதங்களாக, அதாவது ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து நேற்று வரை திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையாளராக பொறுப்பு வகித்து இந்த மாநகரில் சட்டம் ஒழுங்கும் குற்றமும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து எந்த பெரிய அளவு பிரச்சனைகளும் வராவண்ணம் மாநகர காவல் துணை ஆணையர்கள், அலுவலர்கள், காவலர்கள் ஆகியோருடைய ஒத்துழைப்புடன் மிகச்சிறப்பாக நாங்கள் பணியாற்றியிருக்கிறோம். பொதுமக்களும் எங்கள் காவல்துறை உயர் அலுவலர்களும் பாராட்டும்படி அந்த பணி இருந்தது. அரசு என் மேல் நம்பிக்கை வைத்து திருநெல்வேலி சரக துணைத் தலைவராக நியமித்திருக்கிறது. தமிழக அரசு காவல்துறையில் என்ன எதிர்பார்ப்பை கொண்டிருக்கிறதோ அதை முழுமையாக நிறைவேற்றுவதில் அக்கறையும் ஆர்வமும் அதேபோல் முழுமூச்சாக இந்த பணிகளை நிறைவேற்றுவோம். திருநெல்வேலி சரகத்தை பொறுத்தவரையில் 4 மாவட்டங்களுமே மிகவும் சென்சிட்டிவான மாவட்டங்கள். இங்கு நடைபெறுகிற கொலைகள், சாதிய மோதல்கள், பெண்கள் தொடர்பான குற்றங்கள், சிறுவர்கள் மீதான வன்முறைகள், அதேபோல் போக்குவரத்து, கஞ்சா ஒழிப்பு ஆகிய அனைத்திலும் காவல்துறையினுடைய உயர் அலுவலர்கள் வழங்குகிற அறிவுரைகளை மிகச் சிறப்பாக நிறைவேற்ற முழு மனதுடன் 4 மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுடைய ஒத்துழைப்பை பெற்று அதை சிறப்பாக நிறைவேற்ற எண்ணியிருக்கிறோம். பத்திரிகையாளர்களும் தொடர்ந்து நேரத்திலும் என்னுடைய அலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு இந்த சரகம் தொடர்பான எந்த குறைகளையும் அவர்கள் தெரிவிக்கலாம்.
என்ன?
ஏற்கனவே இந்த சாதிய மோதல்கள், மாணவர்களிடையான சாதிய மோதல்கள் குறித்த வழிகாட்டுதல்கள் இருக்கின்றன.
YouCut.
குறிப்பாக காவல்துறை சட்ட நடவடிக்கைக்கும் அப்பாற்பட்டு மாணவர்களிடையே இது போன்ற எண்ணங்கள் வரக்கூடாது என்பதற்காக காவல்துறை உயர் அலுவலர்கள், மிக குறிப்பாக காவல் கண்காணிப்பாளர்கள், துணை காவல் கண்காணிப்பாளர்கள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சென்று மாணவர்களை சந்தித்து இது போன்ற எண்ணங்கள் படிக்கிற காலங்களில் வரக்கூடாது என்றும், இது போன்ற மோதல்கள் இல்லாமல் தோழமையோடு பழக வேண்டும் என்றும் அவர்களுக்கு அறிவுரைகள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை போலவே அங்கிருக்கிற ஆசிரியர் பெருமக்களையும் பார்த்து அவர்களிடமும் இவ்வாறு உங்கள் பள்ளியிலோ கல்லூரியிலோ இந்த மாதிரி நடக்கக்கூடாது என்பதை எடுத்துச் சொல்லி வருகிறார்கள். சட்ட நடவடிக்கைகள் மட்டுமில்லாமல் ஒழுங்கு நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம்.